நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. அல்லேலூயா. இங்க ஜெயிக்கிறத பத்தி பேசுது. ஜெயம் எங்க வரும்? யுத்தத்துல ஜெயம் வரும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள இருக்கிற தீமை உன்னை ஜெயிக்க விட்டுறாத. தீமை எங்க இருக்குது? எனக்குள்ள வாசமா இருக்கிற பாவம், எனக்குள்ள வாசமா இருக்கிற கசப்பு, எனக்குள்ள வாசமா இருக்கிற அந்த மாம்சத்தின் குணங்கள் எனக்குள்ளதான் இருக்குது. நான் கொஞ்சம் ஏமாந்தனா நான் தீயவனாய் மாறி விடுகிறேன். நமக்கு நமக்கே ஒன்றும் கிடையாது. ஊரில் பழமொழி சொல்லுவாங்கல்ல, தான் வீட்டு கதவை தூக்கி பக்கத்து வீட்டு கொடுத்துட்டு இவர் என்ன பண்ணார், ராத்திரி முழுசும் டாக் சேசஸ் என்ன பண்ணுறாங்க, ராத்திரி முழுசும் தான் வீட்டுக்குள்ளே வர நாயை ஓட்டுறாங்க. அப்படி பண்ணாதடா அப்படின்னு உலகத்தில் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் பைபிள் சொல்லுது, தேவைப்பட்டா உன் வீட்டு கதவை அவங்களுக்கு கொடுத்துட்டு நீ ராத்திரி முழுசும் உட்காந்து கஷ்டப்படு. ஆண்டவரே, அவன் தூங்குவான், நான் நிம்மதியாக நான் நிம்மதியாக இருக்க முடியாதே. பரவாயில்ல, இரு, நன்மை செய்ய. பொறாமையை ஜெயிக்கணும், எரிச்சல் ஜெயிக்கணும், கசப்பை ஜெயிக்கணும், விரோதத்தை ஜெயிக்கணும், பண ஆசையை ஜெயிக்கணும், இச்சைகளை ஜெயிக்கணும், சோதனைகளை ஜெயிக்கணும். இதுதான் ஜெயமுள்ள வாழ்க்கைக்கான அடையாளம். உலகம் எப்படி தெரியுமா சொல்லுது? அப்படியே ரெண்டு காரை வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு நாலு கார் வீட்டுக்கு முன்னால், அப்படியே மாட மாளிகை, பேங்க்கில் நிறைய பணம், அப்படியே ஒரு சூப்பராக நாலு மோதிரம், செயினை போட்டுட்டு அப்படி வந்து நின்னா அதுதான் ஜெயமுள்ள வாழ்க்கைன்னு உலகம் சொல்லித்தருது. ஆனால் ஜெயமுள்ள வாழ்க்கை அது கிடையாது. நீ மக்களுக்காக எல்லாத்தையும் இழந்துரு, மற்றவனுக்காக கொடுக்க ரெடியாரு, மற்றவங்களை நேசிக்க ரெடியாரு, மற்றவனுக்கு இரக்கம் காட்டு, அன்பு காட்டு, அதுதான் ஜெயமுள்ள வாழ்க்கைன்னு பைபிள் சொல்லுது. இன்னைக்கு சபைகள் அழிந்து போகணும்னு சொல்லி இன்னொரு சபை ஜெபிக்கிற நாட்டுக்குள்ளே இருக்கும். நம்ம இன்னொரு விசுவாசி அழிஞ்சு போகணும்னு சக விசுவாசி விரும்புகிற ஒரு காலத்துக்குள்ளே இருக்கிறோம். ஒருத்தனும் என்னை மீறி வாழ்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற மக்கள் சபைகளுக்குள்ள உட்காந்துருக்காங்க. ஏன் சபையை மீறி இந்த இடத்த எந்த சபையும் வந்துடக்கூடாதுன்னு ஊழியர்கள் நினைக்கிற நாட்களுக்குள்ளே வந்துட்டோம். பல கிறிஸ்தவர்கள் ஆண்டவர் மேலேயே கசப்பில் இருக்காங்க. ஆண்டவர் மேலே கசப்பு. நான் சொல்கிறேன், நான் கேட்குறதெல்லாம் அவர் என்னவே பண்ண மாட்டேங்கிறாரு, தரவே மாட்டேங்கிறார். எத்தனை தடவை கேட்டு கேட்டு பார்க்குறேன். இதெல்லாம் தீமை. இது நமக்குள்ள கூடயே இருக்குது. அந்த தீமையை ஜெயிக்க நமக்குள்ளேயே ஒருவர் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. நீங்கள் அவரோடு இந்த வசனத்தோடு வசனத்தின்படி வாழ்ந்தீங்கன்னா தீமையை நன்மையினாலே ஜெயிக்க முடியும்.